கிராண்ட் கேலா ஃபேஷன் வீக் 2025 மிகப்பெரிய வெற்றியுடன் நிறைவடைந்தது. ஃபேஷன் ஆர்வலர்களையும் தொழில்நுட்ப நிபுணர்களையும் கவர்ந்திழுத்தது. சென்னையில் உள்ள புகழ்பெற்ற ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இது பிரபலமான டிசைனர் மாடல்கள் மற்றும் கலை இயக்குநர்களின் தொகுப்பை தாங்கி பிராந்தியத்தில் ஃபேஷன் விழாக்களுக்கு புதிய தரத்தை உருவாக்கியது. இந்த வாரத்தின் மறக்க முடியாத தருணங்களில் ஒன்றாக பிக் பாஸ் 2023 வெற்றியாளர் மற்றும் புகழ்பெற்ற நடிகை அர்ச்சனா ஷோ ஸ்டாப்பராக திகழ்ந்தார். பிரபலமான டிசைனர் ஜியோத்சனா கணேஷ் உருவாக்கிய கண்கொள்ளா காட்சியுடன் அர்ச்சனா ரேம்பில் நடந்தார். இதன் மூலம் நிகழ்ச்சிக்கு மேலும் அழகு சேர்த்தார். ஃபேஷனை கொண்டாடுவதற்கு கூடுதலாக கிராண்ட் கேலா ஃபேஷன் வீக் 2025 India trends pink என்னும் தன்னார்வ அமைப்பை ஆதரித்து ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக நடந்தது. மார்பக புற்றுநோயை நேரத்தோடு கண்டறிவது எவ்வளவு முக்கியமானது என்பதை குறிக்க ஒவ்வொரு மாடலும் ஷோ ஸ்டாப்பரும் ரேம்பில் நடந்தனர். கிராண்ட் கேலா ஃபேஷன் வீக் 2025 ஃபேஷன் உலகின் படைப்பாற்றலையும் புதுமையை மட்டுமே கொண்டாடவில்லை, சமூக நோக்கங்களுக்கான தளமாக ஃபேஷனின் சக்தியையும் வலுப்படுத்தியது. சமூகத்தில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
போலாமா? சத்தமா மட்டும் பேசுங்க.
யார் இருக்காங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அப்படியே this side Nayana, that side சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட்.
ஆ Done, done, done.
சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் பற்றி ஷார்ட்டாக சொல்லுங்க.
Yeah. Hi everyone, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க வருகை தந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இங்க இந்த பக்கம் நயனா அண்ட் சச்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த கிரேட் காலா ஃபேஷன் வீக்ல ஷோ ஸ்டாப்பராக வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் ஷோ ஸ்டாப்பராக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ரேம்ப்லேயே ஏறுறேன். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் பண்ணதே இல்லை. நான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்னால் முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு. பட் she told, அவங்க எல்லா கான்ஃபிடென்ஸும் கொடுத்து என்னை வந்து இன்னைக்கு ரேம்ப்ல நடக்க வச்சாங்க. And thank you so much guys for giving me this wonderful opportunity. And this event is happening for a noble cause. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்க்காக இவங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிரெஸ்ட் கேன்சர் அப்படிங்கிறது வந்து பெண்களை அதிக அளவில் தாக்குறதுனால அதை பற்றின அவேர்னஸ் எல்லாருக்கும் வரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் பண்ணதுனால I was very very happy and proud to be a part of this event. Thank you very much.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஸோ இப்போ உங்களை பார்க்கணும், பிக் பாஸ் பற்றி கேட்க முடியாது. பிக் பாஸ் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் ஒரு எக்ஸ் கண்டஸ்டண்டாக இருக்கீங்க. இப்போ பரபரப்பாக போகுது, எப்படி பார்க்குறீங்க? நீங்களும் உள்ளே போயிட்டு வந்திருக்கீங்க. ஸோ எப்படி போகுது?
பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்க்காக இங்கே ஒரு வீடியோ, இங்கே ஒரு ஷோ நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த காசை முன்னிலைப்படுத்தி பேசினா மேபி அது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். பிக் பாஸ் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த இடத்துல பேசி தான் பிக் பாஸ் பத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
வந்திருக்குன்னா ஃபஸ்ட்டு.
பிக் பாஸ் சூப்பராக போயிட்டு இருக்கு. Thank you.